Ram Ram, வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு பக்தி, ஒத்தொத்தரோட பக்தி எப்படி இருந்தது, எது உண்மையான பக்தி, பீமனோட பக்திங்கிறத பத்தி பார்க்கலாம். அவ கௌரவா எல்லாரும் மாண்டு போறா. இங்க பாண்டவா அரண்மனையில குந்தி தேவி, திரௌபதி, இவா இந்த பஞ்ச பாண்டவர்கள் எல்லாரும் நிறைய யஜ்ஞம் பண்றா, பக்தி பண்றா, பூஜை பண்றா. அந்த பக்தியில பீமனை கோச்சுக்கிறார் தர்மர். தினமும் அதிகாலையில எழுந்து பக்தி பண்ணுவா அந்த பஞ்ச பாண்டவர்கள் எல்லாருமே. பீமன் பீமன் மட்டும் என்ன பண்ணுவான், தினமும் லேட்டா எழுந்துப்பான், படுக்கையில இருந்து எழுந்துக்கிறதே. இவா எல்லாருக்கும் கோபம் வருது, தர்மனுக்கு கோபம் வருது, யுதிஷ்டருக்கு. என்ன பீமா, சீக்கிரம் எழுந்து காலாகாலத்துல நேரத்தோட குளிச்சுட்டோ பூஜையில கலந்துக்க மாட்டியா, பக்தி பண்ண மாட்டியா, உனக்கு பக்தி வராதா, பக்தி பிடிக்காதா அப்படின்னு கோச்சுக்கிறார். அது அதையும் பொருட்படுத்தாம அவன் மறுநாளைக்கும் இதே மாதிரியே ரெண்டு நாள் சொல்லி பார்க்கறா. இவன் ரெண்டு நாளும் அதை கேட்காம வழக்கம் போல தன்னோட நேரத்துல லேட்டா எழுந்துக்கிறான், பூஜையில கலந்துக்கிறான். ஒரு நாளைக்கு என்ன செய்கிறார் யுதிஷ்டர், நான் இன்னைக்கு கிருஷ்ணனை விருந்துக்கு கூப்பிட போறேன், நீங்க எல்லாரும் விருந்து ரெடி பண்ணுங்க, எல்லாருக்கும் சந்தோஷம் தானே அப்படின்னு கேட்டுட்டே போறார் கிருஷ்ணன்ட்ட. ஏ கிருஷ்ணா, இன்னைக்கு உங்களுக்காக நாங்க எங்க அரண்மனையில விருந்து உபச்சாரம் பண்றோம், நீ அவசியம் வந்து இன்னைக்கு கலந்துக்கணும் அப்படின்னுங்கிறார் கிருஷ்ணர்கிட்ட போய் யுதிஷ்டர். அப்போ கிருஷ்ணர் சொல்றாரு, எனக்கு நாளைக்கு வேறு வேலை, ரொம்ப முக்கியமான வேலை இருக்கு, அதனால இன்னொரு நாள் வரேன், எனக்கு முடியாது, சாரி அப்படின்னு சொல்றார் கிருஷ்ணர். இத வந்து வீட்டுல சொல்றாரு எல்லார்கிட்டையும் தர்மர். அப்போ அர்ஜுனன் சொல்றான், சரி நீ சொல்லி கூப்பிட்டு வரல, நான் போய் கூப்பிடுறேன், எனக்கு மறுப்பு சொல்ல மாட்டார் கிருஷ்ணர், நான் போய் கூப்பிடுறேன் அப்படின்னுட்டு போய் கூப்பிடுறார். கிருஷ்ணா, இன்னைக்கு எங்க வீட்டில் எங்க அரண்மனையில உனக்கு புகழாரம் பாடி விருந்து உபச்சாரம் பண்றோம், நீ அவசியம் வந்து எங்க அரண்மனைக்கு நீ வருகை தரணும், அதுல கலந்துக்கணும் அப்படிங்கிறார் அர்ஜுனன். அர்ஜுனன் சொன்னதையும் அவர் மறுத்துடுறார். அர்ஜுனா, எனக்கு நாளைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை இருக்குன்னு உங்க அண்ணாட்ட சொன்னேனே தர்மர்கிட்ட, சொல்லலையா உங்ககிட்ட அப்படிங்கிறார் கிருஷ்ணர். அதனால என்னால வர முடியாது, இன்னொரு நாள் நீங்க எழுதி வச்சுக்கோங்க, அதை அன்னைக்கு சொல்லுங்க, நான் வரேன் அப்படிங்கிறார். இதெல்லாம் நடந்துட்டே இருக்கு. மறுநாளைக்கு இவர் என்ன செய்யறார், பீமன் படுக்கையிலேருந்து வழக்கம் போல லேட்டா எழுந்துக்கிறார். எழுந்துட்டு இவ பூஜையில லேட்டா கலந்துக்கிறா. கலந்துக்கிற போது இவர் பீமன் கவனிக்கிறான், எல்லார் முகத்துலயும் ஒரு வாட்டம், கவலை. என்னடா அது, நான் போய் கூப்பிட்டேன் கிருஷ்ணன் வரலன்ட்டார் அப்படின்னு யுதிஷ்டர் சொல்றார். உங்க முக வாட்டத்துக்கெல்லாம் என்ன காரணம்னு சொல்லும் போதே அதை தெள்ள தெளிவா தெரியறது முகத்துல. இவர் உடனே அர்ஜுனன் சொல்றான், நானும் போய் கூப்பிட்டேன் பீமா, கிருஷ்ணனுக்கு இன்னைக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டார். தன்னோட பீமன் வந்து கதை இருக்கு இல்லையா, தண்டாயுதம், தண்டாயுதத்தை தோல்ல அப்படி தூக்கி வச்சுண்டு நான் போய் கூப்பிடுறேன் கிருஷ்ணனை, வருவான். திரௌபதி கிட்ட சொல்ற, அவளுக்கு அவருக்கு விருந்தை ரெடி பண்ண, நன்னா பெரிய வெள்ளித்தட்டை எடுத்து வை, அறுசுவ உணவு பலகாரம் பட்சணம் எல்லாம் கண்ணனுக்கு என்னென்ன பிடிக்குமோ எல்லாம் பண்ணி வை, இன்னைக்கு விருந்துக்கு நிச்சயம் வருவான். அங்க எள்ளி நகையாடுறா அர்ஜுனனும் தர்மன், நாங்க கூப்பிட்டே கிருஷ்ணன் வரல, நீ கூப்பிட்டா வருவான் கிருஷ்ணன் அப்படிங்கிற, நான் போய் கூப்பிடுறேன் நீ பாரு, கிருஷ்ணனோட தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறான் பீமன். பீமன் கொஞ்சம் தூரம் போன உடனே இந்த கதைய வானை நோக்கி வீசி எரியறான். வீசி எரிஞ்சிட்டு, ஏ கிருஷ்ணா, நீ இன்னைக்கு எங்க அரண்மனைக்கு விருந்துக்கு வரல அப்படின்னா நான் உன் மேல வச்சிருக்கிற பக்தி உண்மையான பக்தி இல்லை, அதே கதை கீழே நேர வந்து என் தலையில விழுந்து நான் உயிர் விடுவேன், இது உண்மை, இது சத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு மேல எரிஞ்சுட்டு போகும்போதே கிருஷ்ணன் அதை பார்த்துடுறார். கதை வருது, உடனே முழிச்சுக்கிறார். கதைய புடிச்சுட்டு அப்படியே பீமன் கிட்ட வர்றார். பீமா, நான் இன்னைக்கு வந்துடுறேன் கட்டாயம் அப்படின்னு பீமன் கிட்ட சொல்றார். கதைய பீமன்கிட்ட கொடுத்துட்டு அவரும் கிருஷ்ணனோட பீமனும் ரெண்டு பேருமா அரண்மனைக்கு வர. இவாள்லாம் எள்ளி நகையாடினவா எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க. எப்படி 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 எப்படி? அதுதான் உண்மையான பக்தி. நீங்க போய் எப்படி கூப்பிட்டேன்னு எனக்கு தெரியாது, நான் உண்மையான பக்தி பண்றேன் எனக்கு தெரியும்.
வாய் உப்புக்கு பேசுறதும் உபச்சாரத்துக்கு பேசுறதும் சக்கரை தடவி பேசுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? பக்தியோட அன்பா ஆத்மாத்மா கூப்பிடுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நான் என் கிருஷ்ணனை அப்படிதான் கூப்பிட்டேன். இதோ வந்துட்டானே கிருஷ்ணன், வந்தானா இல்லையா, உங்களுக்கு தெரியுதா இல்லையா அப்படிங்கிறான் பீமன். பீமனுக்கு சந்தோஷம். அன்னைக்கு அரிசுவ உணவு படைக்கிறா, விருந்து நன்னா ராஜ உபச்சாரமா போறது, எல்லார் முகத்திலையும் சந்தோஷம். குந்தி, திரௌபதி, அவ அண்ணா தம்பி எல்லாருக்கும், நகுலன் சகாதேவன் எல்லாருக்கும் ஒரே பரம சந்தோஷம். உண்மையான பக்தின்னா எப்படி இருக்கணும்? உபச்சாரமா அழகா இல்லாம ஆத்மாத்மா அன்பா இருக்கணும். அந்த அன்பு நேச்சரா இருக்கணும், உண்மையா இருக்கணும். அப்படிப்பட்ட உண்மையான பக்திக்கு தெய்வம் நின்று வரும். உன் கூட உன் கூட சத்தியமா வரும், உன் கூடவே இருக்கும், நீ சொல்றத கேட்கும். இப்படிதான் நாமளும் பக்தி பண்ணணும். உண்மையான, நேர்மையான, அன்பான, அழகான. ஒரே ஒரு துளசி, ஒரே ஒரு வில்வம், ஒரு துளசி செடியை பிரதட்சணம் வந்தாலும் சந்தனம் குங்குமம் இட்டு கொஞ்சம் நீர் வார்க்கணும். அதே மாதிரி சிவனை போனாலும் ஒரு வில்வத்தலம். அதே மாதிரி தான் நாராயணன். யாரா இருந்தாலுமே, எந்த கடவுளா இருந்தாலும், பிள்ளையாரா இருந்தாலும், முருகனா இருந்தாலும், நரசிம்மனா இருந்தாலும், அந்த கடவுளுக்கு என்ன உனக்கு ஸ்லோகம் தெரியுமோ அந்த கடவுள் ஸ்லோகத்தை சொல்லி ஆத்மாத்மா வேண்டிக்கணும். படாடோபமா வேண்டிக்கணும்னு இல்லை. நான் நூறு பேருக்கு அன்னதானம் பண்ணுவேன். நீ உண்மையா உன் கூட இருக்கிற பத்து பேருக்கு பசியாத்தி வை. யாரு கஷ்டப்படுறாளோ, யாருக்கு தேவையோ அது அந்த இடத்துல வசதி இல்லையா? இதுதான் உண்மையான பக்தி. உண்மையான பக்தி எப்படி இருக்கணும்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் போகணும், அதுதான் முக்கியம். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாய் இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.